ஹாய், காலையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டு வேலை, அதுக்கப்புறம் வீடியோலாம் கொஞ்சம் ஷூட் பண்ணுற ஒர்க்கும் இருந்துச்சு. ஸோ ரொம்பவே வந்துட்டு டயர்டாக ஃபீல் பண்ணேன். இந்த டைமில் யாராவது ஜூஸ் போட்டு கொடுத்தாங்கன்னா பரவாயில்லன்னு தோணுச்சு. வேறு வழியே இல்லை, நம்ம தான் எழுந்திரிச்சு போய் போடணும்னு சொல்லிட்டு வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா லெமன் இருந்தது. ஸோ அதை மட்டும் கட் பண்ணி ஒரு ஹாஃப் லெமன் மட்டும் ஜூஸ் எடுத்துக்கிட்டேன். இது கூட பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து நன்னாரி ஷர்பத்தும் வந்துட்டு ஆட் பண்ணிக்க போகிறேன். இந்த நன்னாரி ஷர்பத்தை நான் மிஸ்டர் விவசாய தமிழன் நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிற இன்ஸ்டா பேஜில் இருந்தாங்க வாங்கியிருந்தேன். ரொம்பவே வந்துட்டு சூப்பராக செக்யூராக வந்துட்டு எனக்கு பேக் பண்ணி அனுப்பியிருந்தாங்க, எந்த ஒரு லீக்கேஜுமே இல்லாமல். இதனுடைய ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னாக்கா no add colours, no preservatives. ஒரு கிளாஸ்க்கு மூணு ஸ்பூன் வந்துட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு ஒரு ஜார் எடுத்துருக்கிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு கூடவே வந்துட்டு தண்ணியும் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னாக்கா சூப்பரான நன்னாரி ஷர்பத் வந்துட்டு ரெடி ஆயிரும். இதில் என்னென்ன ஆட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா நன்னாரி root extract, lemon, R O water, sugar cane jaggery. So இதில் வந்துட்டு ஒயிட் சுகர் வந்துட்டு ஆட் பண்ணல. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். அவருடைய உடம்ப வந்துட்டு நல்லா கூல் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே ரெஃப்ரெஷிங்காகவும் வச்சிருக்கும். டேஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. உங்கள் வீட்டில் ஏதாவது சின்ன ஃபங்க்ஷன்ஸ் இருந்தால் கூட உங்ககிட்ட நீங்கள் வந்துட்டு ஆர்டர் கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னாக்கா உங்களுடைய நம்பர் கீழே கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். பேஜையும் டேக் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள்.